theekkathir நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணும்னு சொல்லி தொடர்ச்சியாக கோரிக்கையை எழுந்துட்டு வந்துட்டே இருக்குது. அவருடைய ஆதரவாளர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் முதல் முறையாக அமெரிக்க ஜனாதிபதியாக ட்ரம்ப் ஆனதுலேருந்தே இந்த கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதற்கு பிறகும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, அதற்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருடம், ஒரு ஐந்து ஆண்டுகளாக விண்ணப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நோபல் பரிசு அப்படிங்கிறது கிடைக்கல. ட்ரம்ப் வந்து தன்னோட ஆதரவாளர் மூலிமா தொடர்ந்து இந்த இந்த கோரிக்கையை வந்து வச்சுக்கிட்டே இருந்தது போக ஒரு கட்டத்துக்கு மேலே என்ன பண்ணாருன்னா, அவரே வந்து களத்தில் இறங்கிட்டார். தனக்கு தானே தம்பட்டம் அடிச்சுக்கிட்டு எனக்கு வந்து அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கணும், நான் வந்து தகுதி இல்லாத ஆளா, எனக்கு தான் அந்த தகுதி இருக்குது, ஒபாமாக்கெல்லாம் என்ன தகுதி இருக்குது, அவருக்கெல்லாம் அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்கறதுக்கு வந்து தகுதியே கிடையாது, ஒருவேளை என்னோட பேர் வந்து ஒபாமான்னு இருந்துச்சுன்னா இந்நேரம் பத்து நிமிஷத்துலேயே எனக்கு வந்து நோபல் பரிசு கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவர் தனக்கு தானே வந்து தம்பட்டம் அடிக்க ஆரம்பிச்சுக்கிட்டார். ட்ரம்போட ஆதரவாளர்களும் அவங்க என்ன சொல்ல ஆரம்பித்தாங்கன்னா, ஏன் வந்து ட்ரம்புக்கு வந்து நோபல் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை சொல்ல ஆரம்பித்தாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, ட்ரம்ப் வந்து இப்போ வந்து வடகொரியா அமெரிக்காவுக்கும் பெரும் முரண்பாடு, பல பிரச்சனை ஏற்பட்டுட்டு இருந்துச்சு. ஆனால் ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் அவர் வந்து வடகொரியா கூட வந்து இணக்கமாக வந்து செயல்பட ஆரம்பித்தார் அப்படின்னு சொல்லி ஒரு வாதத்தை முன் வச்சாங்க. அதற்கு பிற்பாடு இஸ்ரேல் ஹமாஸு, இஸ்ரேல் பாலஸ்தீனுக்கான போரை வந்து நிறுத்துறதுக்கும் அவர் வந்து முயற்சிச்சுட்டு இருக்காரு. அதே மாதிரி ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்துறதுக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரிலாம் வந்து சொன்னாங்க. அதுபோக ஆப்ரகாம் அக்கார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்பந்தம், அதாவது இஸ்ரேலுக்கும் அரபு நாடுகளுக்கும் உள்ள பதட்டத்தை தணிக்கிற விதமாக ஒரு ஒப்பந்தத்தை வந்து ட்ரம்ப் மூலியமாக வந்து முன்னெடுத்தாங்க. அந்த ஒப்பந்தத்தை முன்னெடுத்ததுனால நீங்கள் இஸ்ரேலுக்கும் அரபு நாடுகள் ப்ளஸ் பக்ரைனு, மொராக்கோ போன்ற பல நாடுகள் வந்து இதன் மூலியமாக ஒரு பதட்டத்தை தணிச்சு அவங்க சில பல ஒப்பந்தங்கள் வந்து போட்டுக்கிட்டாங்க. இதனால இஸ்ரேல் அரபு நாடுகளுக்கு ஒரு பெரும் பதட்டத்தை தணிச்சு ஒரு இணக்கமாக வந்து போனாங்க. இதுக்கு முக்கிய காரணம் வந்து ட்ரம்ப் எடுத்த முன்னெடுப்பு தான் இப்படி தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ இந்தியா பாகிஸ்தானுக்கும் நடந்த மோதலை கூட வச்சுட்டு இந்தியா பாகிஸ்தான் மோதலை வந்து தீர்த்து வச்சிட்டாரு, காஷ்மீருக்கான பல ஆண்டுகளாக இருந்த பிரச்சனையை உடனே தீர்த்து வச்சிட்டாரு. பார்த்தீங்களா, ஒரு நாட்டில் வந்து போரே நடக்க முடியாத அளவுக்கு ஒரு அமைதிக்கான இதை வந்து ட்ரம்ப் வந்து பண்ணியிருக்காரு. இப்பேற்பட்ட ஒரு ஆளுக்கு வந்து நீங்கள் அமைதிக்கான நோபல் பரிசு கொடுக்குறதா நியாயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறையா விஷயங்களை சொன்னாங்க. நாம் வந்து பார்க்கணும், அந்த அமைதிக்கான நோபல் பரிசுக்கு ட்ரம்ப் அப்படிங்கிறதுக்கு தகுதியா அப்படின்னு சொல்லி நாம் பார்க்கும்போது இன்னைக்கு இஸ்ரேல் ஹமாஸ் பாலஸ்தீன போர் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட வந்து பாலஸ்தீனத்தின் மீது பாலஸ்தீனத்தை இஸ்ரேல் தொடர்ந்து ஆக்கிரமிச்சு கிட்டத்தட்ட இப்போ வரைக்கும் ஒரு ஐம்பத்தி மூணாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் இறந்துருக்கிறாங்க. குழந்தைகள், பெண்கள் என இறந்துருக்கிறாங்க. இப்போ கூட ஒரு பதினாலாயிரம் குழந்தைகளுக்கு உணவு இல்லாமல் தவிக்கிறாங்க. ஐநா சபை வந்து கவலை தெரிவிக்கு. ஐநா சபை பல நேரங்களை வந்து இஸ்ரேலை வந்து வலியுறுத்துறது. அவங்க வந்து ஆனால் இஸ்ரேல் வந்து உணவு கொடுக்குற மாதிரி ஏற்பாடு இல்லை, தடை பண்ணி வைக்குது. ஆனால் இஸ்ரேலுக்கு ரொம்ப நெருங்கிய நாடாக இருக்கக்கூடிய அமெரிக்கா இப்போ வரைக்கும் இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுக்கல அப்படிங்கிறதான். ஆனால் வெளியில் என்ன சொல்லியிருக்காரு, நாங்கள் வந்து இஸ்ரேலை எதிர்க்கிறோம், போரை நிறுத்துகிறோம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு பெரிய பிம்பத்தை மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இன்னைக்கு வந்து செய்தி கூட பல ஊடகங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இஸ்ரேலுக்கு வந்து இஸ்ரேல் வந்து அமெரிக்கா வந்து இப்போ கைவிட்டுருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு பல செய்திகள் வரும்போது நெதன்யாகு வந்து இப்போ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அப்படிலாம் இல்லை, நான் பத்து நாளுக்கு முன்னாடி கூட ட்ரம்ப் என்ன பேசினாரு, இஸ்ரேலை வந்து கைவிட மாட்டோம், இஸ்ரேலுக்கு எப்பயும் ஆதரவாக தான் இருப்போம் அப்படின்னு சொல்லி நெதன்யாகு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ தொடர்ச்சியாக இஸ்ரேலுக்கு ஆயுத உதவிகளை வந்து தொடர்ச்சி அமெரிக்கா கொடுத்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிறது. அதுபோக ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான போர், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்குமான போரில் மூல காரணமாக பின்னாடி இருக்கக்கூடியது அமெரிக்கா தான். ஏன்னா ரஷ்யா வந்து ஒரு பெட்ரோலிய இந்த துறையில் வந்து முன்னேறிடக்கூடாது அப்படிங்கிறக்காண்டி உக்ரைன் போன்ற நாடுகளை வந்து நேட்டோ அமைப்பில் வந்து சேரணும். ஏன்னா நேட்டோட அமைப்பில் சேர்ந்தோம் அப்படின்னா அமெரிக்காவை மீறி எந்த நாடுகள்லாம் வளருதோ அதை வந்து நாம் ஒடுக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த நேட்டோ அமைப்புகளை வச்சிருக்கு. அப்போ உக்ரைன் வந்து நேட்டோ நாட்டில் இணையும் அப்படின்னு சொல்லும்போது ரஷ்யா பயப்படுது. நீங்கள் உக்ரைன் நேட்டோ நாட்டில் இணைஞ்சிங்க அப்படின்னா எனக்கு பிரச்சனை, அப்போ நேட்டோவில் இணையக்கூடாது அப்படின்னு ரஷ்யா சொல்லுது. ஆனால் உக்ரைன் இணை இணையும் அப்படி சொல்லுது. அப்போ பின்னாடி இருந்து நீ உக்ரைனுக்கு வந்து ஆயுத உதவிகளை கொடுத்து அமெரிக்கா இந்த போரை நடத்துது, உக்ரைனும் போயிட்டு இருக்கு. அப்போ இந்த நேரத்தில் நாங்கள் வந்து இந்த போரை நிறுத்துகிறோம், ரஷ்யாவுக்கு வந்து ரஷ்யாட்ட போய் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் அப்படின்லாம் பல தகவல் வந்து செய்தி போய்கிட்டு இருக்கு. ஏன்னா ட்ரம்ப் ஒரு பக்கம் ஆயுத உதவிகளை கொடுக்குற மாதிரி கொடுக்குறது, இன்னொரு பக்கம் நான் போரை நிறுத்துறேன் அப்படிங்கிறது ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறது. அதுபோக நான் இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் போரை வந்து கூட நான் Modi ட்ரம்ப் தான் நிறுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி பல விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த ட்ரம்ப் வந்து தொடர்ச்சியாக வந்து இந்த இந்த போர்கள்லாம் அவர் தான் வந்து நிப்பாட்டுறாரு அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை செய்திகளை அவருடைய ஆதரவாளரும் சரி அவரும் சரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ட்ரம்ப் எப்பேற்பட்டவர் அப்படின்னா, அமெரிக்காவில் நடந்தக்கூடிய ஜனாதிபதி தேர்தல்லையே மிகப்பெரிய அளவுக்கு ஒரு ஆணாதிக்கவாதியாகவும் ஒரு இனவெறியாகவும் பேசியவர் தான் இந்த ட்ரம்ப். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையை ஒட்டி அமெரிக்காவினுடைய புகழ்பெற்ற ஹார்வர்டு பல்கலைக்கழகத்தில் உள்ள மாணவர்கள், வெளிநாட்டு மாணவர்கள், அங்குள்ள உள்நாட்டு மாணவர்கள் எல்லாம் சேர்ந்து பாலஸ்தீனத்தில் இப்படி ஒரு இனப்படுகொலை நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற கண்டித்து மிகப்பெரிய போராட்டத்தை வந்து நடத்துகிறாங்க. அப்போ இந்த போராட்டம் உலகமுள்ள ஒரு பெரிய விஷயமா பேசப்படுது. அப்போ இப்போ ட்ரம்ப் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இதை ஒடுக்கணும், இப்படி ஒரு போராட்டத்தை அமெரிக்காவில் நாங்கள் வந்து அனுமதிக்க மாட்டோம்னு சொல்லி அந்த பல்கலைக்கழகத்துக்கான நிதியை வந்து தடை பண்ணுறாரு. பல்கலைக்கழகத்துக்கு நிறைய நிபந்தனை விதிக்கிறாரு. அந்த பல்கலைக்கழகம் ஏற்றுக்கிட மாட்டேங்கி ஏற்றுக்கணும் சொல்லுவோம், அந்த பல்கலைக்கழகத்துக்கான நிதியை நிப்பாட்டி பல நெருக்கடிகளை அந்த பல்கலைக்கழகத்துக்கு கொடுக்குறாரு. இப்போ அந்த வெளி அந்த பல்கலைக்கழகத்தில் வெளிநாட்டு மாணவர்கள் வந்து படிக்கக்கூடாது அப்படிங்கிற நிலையை உருவாக்கிட்டாங்க. அப்போ ஒரு கருத்து சுதந்திரம் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள் ஒரு அமைதிக்கான நோபல் பரிசு பெறுவதற்கு தகுதி இருக்கா அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கணும். இன்னொன்று என்னன்னா, நீங்கள் இந்த இஸ்ரேலுக்கு ஆயுத உதவியாக இருக்கட்டும், உக்ரைனுக்கு ஆயுத உதவியாக இருக்கட்டும், நீங்கள் உலகமுள்ள ஆயுதங்கள் சப்ளை பண்ணக்கூடிய ஒரு நாடாக தான் அமெரிக்கா இருக்குது. நீங்கள் கிட்டத்தட்ட இன்னைக்கு பல போர்களுக்கு பின்னணி காரணமாக இருக்கக்கூடியது அமெரிக்கா தான். நீ இந்த உலகத்தவே வந்து ஒரு வல்லரசு நாடாக ஒட்டுமொத்த உலகமே நாம தான் ஆட்டி படைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கொண்டது தான் அமெரிக்கா. நீங்கள் சீனா வளர்ந்துடக்கூடாது, ரஷ்யா வளர்ந்துடக்கூடாது, நீ சீனா ஓரங்கட்டுறதுக்கு வர்த்தக போரை நடத்துறது அப்படின்னு சொல்லி ஒரு போர் மூலியமாக வந்து ஒரு அமைதியை வந்து அமைதியே இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்துறது தான் காலங்காலமாக அமெரிக்கனோட வரலாறாக இருக்குது. அதனுடைய தொடர்ச்சியாக தான் ட்ரம்ப் செயல்கூடிய செயல்பாடு இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த அமைதியே இல்லாமல் ஆக்கிட்டு எனக்கு அமைதிக்கான நோபல் பரிசு கொடுங்க அப்படின்னு சொன்னால் அது எப்படி நியாயமாக இருக்கும்? வேணும்னா அமைதி இன்மை அப்படிங்கிறதுக்கான நோபல் பரிசு வேணா அவர் கொடுக்கலாம்.